நினைச்சு என்கிட்ட பேச இன்னைக்கு என் அப்பா இல்லைனாலும் எனக்கு கை கொடுக்கறதுக்கு அகரம் கொடுத்த கல்வி எனக்கு இருக்குன்னு இன்னைக்கும் நான் பெருமிதம் கொள்றேன். நான் வந்து அம்மாட்ட சொல்லிட்டு வரேன், சூர்யா அண்ணாலாம் வராங்கம்மா, நான் இன்னைக்கு அவங்க முன்னாடி பேச போறேம்மா அப்படின்னு. ஆஹ் என்னால வந்து பார்க்க முடியல, அவங்களால வந்து பார்க்க முடியல. இன்னைக்கும் இரநூறுவா சம்பளத்துக்கு எங்க ஊர் தஞ்சாவூர்ல இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. என் தம்பி எங்க அம்மாச்சி வீட்டுல விட்டுட்டு இரநூறுவா சம்பளத்துக்கு தஞ்சாவூர்ல போய் ஒரு வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னால வர முடியாது பாப்பா, நீ தனியா போன. அன்னைக்கு என்னால தனியா வர முடியாது, இன்னைக்கு என்னால தனியா வர முடியும், தனியா போன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. அனுப்பிச்சா அவங்களுக்கு மனசே சரியில்லை. இப்ப நான் கால் பண்ண அண்ணா, அம்மா அண்ணாலாம் வந்திருக்காங்கம்மா, எல்லாருமே இருக்காங்கம்மா, நான் எல்லாரும் முன்னாடியும் பேச போறேம்மா, என்னால பார்க்க முடியாது, என்ன பாப்பா பண்றது? ஃபோன் பண்ணு பாப்பா, நான் லைன்ல இருக்கேன், ஃபோன் பண்ணு பாப்பா, நான் லைன்ல இருக்கேன், நீ பேசுறத விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை, நான் அதை காதால கேட்டுக்கிறேன்னு இன்னைக்கு என் லைன்ல இருக்காங்க. இதை விட எங்க அம்மாவுக்கு நான் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட முடியும்? ஆண்டவரோட ஆசீர்வாதமா கல்விக்கு ஆணிவேரா எனக்கு கிடைச்ச அகரத்துக்கு நன்றி கூறி இனி பின்வரும் மாணவர்களுக்கு என்னோட வழிகாட்டுதல் என்னைக்குமே இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த ஒரு பழக்க வழக்கத்தை வந்து பெருசா மாற்றுறதுக்கு ஐயாவோட வழிகாட்டுதலும் ஐயாவோட பங்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு. அவங்களோட வார்த்தைகள், அவங்களோட எழுத்துக்கள் வந்து யாதும்ல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. ஐயா தொடர்ந்து தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டிகிட்டே இருக்கணும் அப்படிங்கன்னு கேட்டுக்கிறேன். அகரம் சார்பாக கேட்டுக்கிறேன். ரொம்ப முக்கியமான பதிவு. நிச்சயமாக குழந்தைகளுக்கு மட்டும் அல்லாது பெரியவங்களுக்கும் நிறைய நீதி சொல்ற கதைகள் வந்து ஆஹ், வித்தியாசம்தான் அழகுங்கிற கதை புத்தகத்துல வந்திருக்கு. தயவு செஞ்சு அதை எல்லார்கிட்டையும் போய் சேர்ற மாதிரி அதை அதை பரப்புங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொன்று வந்து அகரமோட என்ன சொல்றது, வாழ்க்கை வழிகாட்டுதல் பட்டறைன்னு சொல்லலாம். அது வந்து ஒர்க் ஷாப்னு எல்லாருமே சொல்லுவாங்க. பட் எப்படி வந்து ஒரு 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 ஸ்டூடெண்ட்டுக்கு, ஒரு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கிராமத்துலேருந்து ஒரு காலேஜில் சேர்றது எவ்வளோ முக்கியமோ, அவங்களோட காலேஜ் ஃபீஸ் எவ்வளோ முக்கியமோ, ஒரு ஹாஸ்டல் எவ்வளோ முக்கியமோ, ஒரு அப்ளிகேஷன் எவ்வளோ முக்கியமோ, எவ்வளோ அந்த அந்த அங்கே ஸ்கூல்லேருந்து காலேஜ் சேர்றது எவ்வளோ முக்கியமோ, அதுக்கு ஈக்குவலாக அதை விட இன்னும் ஜாஸ்தியாகவே ரொம்ப முக்கியம் அந்த வழிகாட்டுறது. ஏன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி படித்தது எல்லாமே தமிழ் மீடியம். நினச்சி பாருங்க, இங்கேருந்து ஓகே, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹிந்தி எடுத்துப்போம். நம்ம எல்லாமே தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும். திடீர்னு காலேஜ் லெவலில் நீங்கள் ஹிந்தியில் எல்லா லாங்குவேஜ்க்கும் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்கும். ஹிந்தியில் மட்டுமே தான் பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. ஹிந்தியில் மட்டுமே தான் நீங்கள் எழுதி எக்ஸாம்ஸ் பாஸ் ஆகணும். அப்போ இருக்கிற அந்த சும்மா ஒரு கண்ணை மூடி பார்த்தா வந்து அப்படி ஒரு மிரட்சி, அப்படி ஒரு பயம் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்குறது வந்து இந்த வாழ்க்கை வழிகாட்டுதல் பட்டறை. இதில் இருக்கிற பயிற்சியாளர்கள் அத்தனை பேருமே இங்கே வந்திருக்காங்க. அவங்களோட செயல்கள், அவங்களோட அவங்களோட பங்கு வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதுதான் வந்து இப்பவும் எனக்கு அந்த தாக்கம் இருக்கு. காயத்ரியோட தாக்கம் வந்து எனக்கு இப்பவும் இருக்கு. இன்னும் பேச முடியல, அவங்க மாதிரி அழகா பேச முடியுமா தெரியல. அந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுத்து தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட். அஃப்கோர்ஸ் கல்வி அறிவு வேணும்னு நினைச்சிட்டு வரவங்களுக்கு வந்து புத்தகங்கள் வந்து அந்த அறிவை கொடுத்துடலாம், அந்த வெளிச்சத்தை கொடுத்துடலாம். புத்தகங்கள் அல்லாது ஒரு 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 கல்லூரியில கிடைக்காத ஒரு விஷயம் என்னன்னா வந்து தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது, இந்த சமுதாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது, நம்ம வாழ்க்கையில என்ன வேலை செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி புரிஞ்சுக்கிறது, நம்ம என்ன எப்படி புது புது விஷயங்களை பத்தி தெரிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு தேட போறோம் அப்படிங்கிறத பத்தி சொல்லி கொடுக்கறது, மொத்தமாவே நம்ம நம்ம வாழ்க்கையை எப்படி பார்க்கணும் அப்படின்னு புரிய வைக்கிறது, சொல்லி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து ரொம்ப அவசியமா இருக்குது. குறிப்பாக கிராமத்திலிருந்து வர இந்த மாணவ மாணவிகளுக்கு எல்லாருமே ஒரு கோவத்தோட வருவாங்க. எல்லாருமே நம்மள மாதிரி சாதாரணமான வசதியான ரொம்ப கம்ஃபர்டபுளான லைஃப் கிடையாது. நிறைய பேருக்கு சொன்ன மாதிரி வந்து அப்பா வந்து உடல்நிலை ரொம்ப சுமாராக இருக்கும், இறந்து போயிருப்பாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க, கிட்டத்தட்ட ஏழு தங்கைகள் இருப்பாங்க. குடும்ப சூழ்நிலைகள் வந்து கற்பனைக்கும் அப்பாற்பட்டு எட்டாத ஒரு குடும்ப சூழ்நிலை வரும்போது நிறைய கோபங்கள் இருக்கும். அவங்க வீட்டிலலாம் சாப்பிடாம இருக்காங்க, நான் இங்கே வந்து மூணு வேளை சாப்பிட்ருக்கேன், அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு அங்கே காசு தேவைப்படுது. நான் அங்கே போனேன்னா வந்து ஒரு ஒரு நாள் உழைச்சேன்னா வந்து ஒரு நூற்றம்பது ரூபா என்னால் கொடுக்க முடியும். அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, நான் இங்கே வசதியாக வந்து ஹாஸ்டல் ரூமில் உட்காந்து நான் படிக்கணுமா, இப்போ படிக்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். பட் அவங்களுக்கு இது படித்தா மட்டுமே தான், இந்த நாலு வருஷம் மூணு வருஷம் தாக்கு பிடிச்சா மட்டுமே தான் மொத்த வாழ்க்கையும் மாற முடியும், மொத்த சூழ்நிலையும் மாற முடியும். உங்கள் அப்பா அம்மா தம்பி தங்கைகளோட குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தோட அந்த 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 என்ன சொல்றது, ஒரு விதியில் எழுதி வச்சிருப்பாங்களே, அந்த விதியவே மாற்ற முடியும் அப்படின்னு புரிய வைக்கிறது வந்து ஒரு பெரிய சவால். நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு உண்மை கொடுக்கறதுனா அகரம்ல இருக்கிற எல்லா அண்ணாக்களும் அக்காக்களும் இங்க இருக்கிற பயிற்சியாளர்களும். அது வந்து இந்த புத்தகத்துல வந்து பத்து வருஷமா என்ன நடந்திருக்கு, என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு, அந்த கேள்விகள்லாம் எப்படி விடை கிடைச்சிருக்கு அப்படிங்கறத வந்து இந்த புத்தகத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா அது அது முக்கியமான விஷயம். அதனாலேயே வந்து ஐஐடி முதற்கொண்டு பெரிய பெரிய கல்லூரிகளில் வந்து நிறைய படிச்சிருப்பீங்க, சூசைட்ஸ் நடந்துட்டு இருக்குது, மன அழுத்தம் நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு படு தோல்விகள் நிகழும், ஒரு தன்னம்பிக்கையே இருக்காது. அது பேசுறதுக்கு வந்து அப்பா அம்மானாலே முடியாது. அப்பா அம்மாட்ட பேசும்போதே வந்து அதுக்கான விடைகள் கிடைக்காது. தாயை விட தந்தையை விட இன்னும் எவ்வளவு விஷயங்கள் வந்து மன வலிமை கொடுக்க முடியுமோ அது இந்த வழிகாட்டுதல் பயிற்சி பட்டறையில வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு பயிற்சியாளர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் அண்ணாக்களும் அக்காக்களுக்கும் வந்து கோடான கோடி நன்றிகள் நான் சொல்லணும். நான் அந்த மன தைரியம் கொடுத்ததுக்கு, அவங்கள தாண்டி வர வச்சதுக்கு. ஏன்னா கிராமத்துலேருந்து மெட்ராஸ் வர்றதுக்கே யோசிச்சு அவங்க வந்து இப்போ சும்மா ஃப்ளைட்டுக்கு டைரக்ட் ஃப்ளைட்டு வந்து யூஎஸ்க்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் யூரோப்புக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேண்டாம், இந்த இந்த வாழ்க்கையை வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போனவங்க வந்து வாழ்க்கை ரொம்ப அழகானது அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தங்கை வந்து அப்பா அம்மா இறந்துடுறாங்க, படிச்சு முடிச்சிருது, ஒரு வேலை கிடைச்சிருது.
ஒரு கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்குது, ஒரு வருஷத்துல கணவர் இறந்து போயிடுறாரு. வார்த்தை இல்லை, என்ன வார்த்தை சொல்றதுனே தெரியல. ஏன்னா எப்பவுமே வந்து அந்த வாழ்க்கை வந்து அவங்கள வந்து ரொம்பவே வந்து கண்டிச்சுட்டே இருக்குது, ரொம்ப அவங்கள வந்து ஒரு வழி பண்ணிட்டு இருக்குது. அவங்கள என்ன ஆறுதல் சொல்ல முடியும், என்ன வார்த்தைகள் சொல்ல முடியும்னு நம்ம தேடிட்டு இருக்கும்போது, இல்லை நான் எனக்கு வந்து இந்த ஒர்க் ஷாப் தானே ஞாபகம் வருது அப்படின்ட்டு அவங்க கண்ணில் வந்து ஒரு ஈரம் இருக்கும், ஆனால் உதட்டில் வந்து ஒரு புன்னகையோட வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட வந்து அங்கே பேசிட்டு இருப்பாங்க. அந்த தைரியத்தை கொடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி பட்டறைகள் மட்டுமே தான். கையில் குழந்தையோட அவங்க தைரியமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஒர்க் ஷாப்ஸ் தான் வந்து முக்கியமானதாக இருந்திருக்கு. இன்னொரு தம்பி வந்து நல்ல மார்க்ஸ் வாங்குறாரு, இங்க படிக்கிறாரு, மறுபடியும் மேல் படிப்பு போகணும்னு பாக்குறாரு, ஐஐஎம்ல போறாரு. அங்க இருக்கிற அட்வைசரி பேனல், செலெக்ஷன் பேனல் வந்து பிரமாதமான மார்க்ஸ் வாங்கியிருக்க, நீ வந்து எம்பிஏ படி, மார்க்கெட்டிங் போ, பிரமாதமான ஒரு சேலரி கிடைக்கும், பெரிய செக் கிடைக்கும் சொல்லும் போது, இல்லை இல்லை நான் I want to do environmental science அப்படிங்கிறாரு. ஒரு ஃபாரஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் எடுக்கிறாரு. என்னடா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா, இது வந்து மார்க்கே வாங்காதவங்க கடைசி மார்க் வாங்குறவங்க சூஸ் பண்ற ஒரு கோர்ஸ் இது அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை நான் ஏன் இந்த கோர்ஸை நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து அந்த அட்வைசரி பேனல் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து தம்பி அசோக் வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு. இது எல்லாமே வந்து பயிற்சி பட்டறை மூலமா வந்த விஷயம். வாழ்க்கையை நான் வந்து நான் இப்படி பார்க்குறேன், சம்பளம் மட்டுமே வந்து சந்தோஷம் எடுத்து கொடுத்துறாது, வாழ்க்கையை வந்து நான் ரசிக்கணும்னு நினைக்கிறேன், நான் இந்த மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து இந்த ஒர்க் ஷாப்ஸ் மூலமா நடக்கிற விஷயம். இது வந்து நிறைய கல்லூரிகள், மற்ற மற்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து நாங்கள் எடுத்துக்கலாமா, இந்த இது டாக்குமெண்ட்டாக கிடைக்குமா எங்களுக்கு, வந்து how how can we no take this அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, இது I think அகரமோட ரொம்ப முக்கியமான பதிவு, ரொம்ப முக்கியமான மைல்கல்லாக நாங்கள் எல்லாருமே இதை பார்க்குறோம். இதே மாதிரி நமது கிராமம் நமது பள்ளி இணை அப்படின்ட்டு கல்லூரி மாணவர், நம்மளோட அகர மாணவர்கள் அவங்க வந்தாங்க, படிச்சாங்க, கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை இருக்கு, வீடு கட்டிக்கிட்டாங்க, சம்பாரிச்சிட்டாங்க, அவங்க தம்பி தங்கைகளை பார்க்குறாங்க அப்படிங்கிறது மாதிரி இல்லாம மறுபடியும் அகரம்குள்ளேயே வந்திருக்காங்க. அகரமோட அடுத்த தம்பி தங்கைகளை வந்து அவங்க வழி நடத்துறாங்க, பாத்துக்கிறாங்க, வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படிங்கிற சொல்லி கொடுக்குறாங்க. மறுபடியும் தன்னோட கிராமத்துக்கு போய் தன்னோட பள்ளிக்கு போய் அரசு பள்ளியிலேருந்து வர மாணவர்களுக்கும் அங்க இருக்கிற ஆசிரியர்களோடு சேர்ந்து நம்ம பள்ளியை எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான நினைப்புகள்லாம் வந்து எனக்கு இப்பதான் வருது. ஆனா என்ன, எனக்கு பாதி வயசுல இருக்கிறவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாமே அந்த பயிற்சி பட்டறையில வர அனுபவங்கள் மட்டுமே. இதோட விளைவாக இணை அப்படிங்கிறத வந்து ரொம்ப முக்கியமான அடுத்த கட்டம் அகரம்ல விழுப்புரம், மதுரை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிட்டத்தட்ட நூறு பள்ளிகளில் வந்து இந்த வருஷத்துல வந்து இணை அப்படிங்கிற அடுத்த ஒரு கிளை அகரமோட இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த பள்ளிகள் எப்படி மேம்படுத்தலாம், அங்க இருக்கிற மாணவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டு போன மாணவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி இணை அப்படிங்கிறது எங்களோட அடுத்த கட்ட முக்கியமான ஒரு ஒரு பதிவாக இருக்கும், ஆக்டிவிட்டியாக இருக்கும். நான் கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அகரமுக்கு பள்ளி கல்வித்துறையிலிருந்து என்ன உதவிகள் வேணுமோ நாங்கள் தாராளமாக பண்ணுறோம் அப்படின்னு மனசார சொன்னது வந்து எங்களுக்கு பெரிய தைரியம் கொடுக்குற ஒரு விஷயம். ஏற்கனவே நிறைய நல்ல விஷயங்கள் அதிகாரிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அது நீங்கள் உங்கள் வாயால் உங்கள் மனசார நீங்கள் அகரம்க்கு நீங்கள் கொடுக்குற கரம் வந்து ரொம்ப முக்கியமான கரமாக நாங்கள் பார்க்குறோம். இந்த பத்தாண்டு நிகழ்வை வந்து இவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்து மேடையில் நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி செஞ்சது வந்து நாங்கள் மறக்கவே முடியாது. இது முக்கியமான மேடையாக மறுபடியும் பார்க்குறோம். மறுபடியும் எல்லா பயிற்சியாளர்களுக்கும், தன்னார்வலர்களுக்கும், அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்களுக்கும், அரசு பள்ளித்துறை அதிகாரிகளுக்கும், என்னோட தம்பி தங்கைகளுக்கும், அகரம்ல இருக்கிற அத்தனை குடும்பத்தினர் எல்லாருக்கும் மறுபடியும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னும் அடுத்த பத்து வருஷத்தை இன்னும் மறக்க முடியாத ஒரு வருஷமாக மாற்றுவோம். இணைஞ்சே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அதில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. இருந்தாலும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஹாய், என் பேர் சாய், நான் புரசாத் பேசுகிறேன். கலக்கல் சினிமாவில் மூவி டிக்கெட் கான்டெஸ்ட் கலந்துக்கிட்டேன். நானும் ப்ரைஸ் வின் பண்ணேன். என்ன மாதிரி நீங்களும் ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கலக்கல் சினிமா ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for kalakkal cinema.
இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். கலக்கல் சினிமா யூடியூப்பில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.